على سيد الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين أما بعد. மதிப்பிற்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, நாங்கள் இந்த வகுப்பிலிருந்து நாங்கள் எதிர்நோக்க இருக்கின்ற அந்த ஹஜ் கடமையிலிருந்து நாங்கள் பெறுகின்ற ஈமானிய பாடங்கள் என்ன, நாங்கள் அந்த கடமையிலிருந்து நாங்கள் படிக்கின்ற படிப்பினைகள் என்ன என்ற விடயங்களை ஹஜ் வரையுள்ள இந்த காலங்களிலே நாம் பார்க்க இருக்கின்றோம். எனவே இந்த ஹஜ் கடமை நாங்கள் ஏற்கனவே இஸ்லாத்தின் ஐம்பெரும் கடமைகளில் ஒன்றாகிய அந்த ரமதான் ரமதான் மாத நோன்பை நாங்கள் நிறைவு செய்துவிட்டு இருக்கின்றோம். அந்த ரமதான் மாத நோன்பை நாங்கள் பார்க்கின்ற நேரத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாத்தின் தூண்கள் என்கின்ற இந்த கடமைகளை நாங்கள் பொதுவாக எடுத்து பார்க்கின்ற நேரத்திலே அந்த ஒவ்வொரு கடமைகளும் ஒரு மனிதனுடைய ஈமானை பூரணப்படுத்தக்கூடியதாக, அந்த மனிதனுக்கு ஈமானிய பயிற்சியை வழங்கக்கூடியதாக அந்த கடமைகள் இருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். முதலாவதாக நாங்கள் அஷ்ஷஹாதத்தைன், அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ், அல்லாஹுவை ரப்பாக நாங்கள் ஏற்பது, அதே போன்று முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அவருடைய தூதராக நாங்கள் ஏற்று நாங்கள் சாட்சி கூறுவது. இந்த இரண்டும் ஒரு மனிதனுக்கு இன்றியமையாத ஒன்றாக இருக்கின்றது. ஒருவன் முஸ்லிமாக இருக்க வேண்டும் என்றால் அந்த இரண்டிலும் அவன் உறுதியானவனாக சாட்சி கூறுகின்ற நிலையிலே ஒரு முஸ்லிம் இருக்க வேண்டும், ஒரு மனிதன் இருக்க வேண்டும். அப்படியானால் தான் அவன் முஸ்லிமாக இருக்கலாம். அந்த இரண்டும் கட்டாயமானதாக இருக்கின்றது. அதே போன்று அந்த ஷஹாதாவை கூறிவிட்டதன் பின்னால் அவனுக்கு தொழுகை கடமையாகின்றது. அந்த தொழுகை இன்றி அமையாத ஒன்றதாக ஒன்றாக இருக்கின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை பற்றி கூறுகின்ற போது அல் அஹ்துல்லதி பைனனா வ பைனஹும் அஸ்ஸலா, எங்களுக்கும் காபிர்களுக்கும் இடையில இருக்கின்ற அந்த அஹது, அந்த உடன்படிக்கை வந்து தொழுகையாக இருக்கின்றது. ஃபமன் தரக்கஹா ஃபகத் கஃபர, அந்த தொழுகையை யார் விடுகின்றாரோ அவர் காபிராகி விட்டார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். எனவே அந்த அர்கானுல் இஸ்லாம், இஸ்லாத்துடைய அந்த தூண்கள் அது மிகவும் உறுதியானதாக, ஒரு மனிதன் அந்த தூண்களை கட்டி எழுப்புகின்ற நேரத்தில் தான் அவன் ஈமானிலே உறுதியானவனாக ஒரு முஃமினாக இருக்கின்றான். அடுத்ததாக நாங்கள் பார்க்கின்ற போது தொழுகையிலே அல்லாஹு தாலா எங்களுக்கு நிறைய ஈமானிய பாடங்களை, படிப்பினைகளை வைத்திருக்கின்றான். அதை நாங்கள் தனியாக படிக்க வேண்டும். அதிலும் குறிப்பாக ஜமாஅத்து தொழுகை எடுத்து பார்க்கின்ற நேரத்திலே அதிலே எவ்வளவு சிறப்பம்சங்கள், எவ்வளவு பாடங்கள், படிப்பினைகள், ஒரு மனிதனுக்கு என்னென்ன பிரயோசனங்களை, ஒரு சமூகம் கட்டுக்கோப்பாக ஒரு ஒற்றுமையான ஒரு உறுதியான சமூகமாக இருப்பதற்கு அந்த ஜமாஅத் தொழுகை எவ்வளவு ஒரு காரணமாக இருக்கின்றது என்பதை பார்க்க முடியுமா இருக்கின்றது. எனவே அந்த தொழுகையை அடுத்ததாக நாங்கள் ஜகாத்தை பார்க்கின்ற நேரத்திலே அந்த ஜகாத்தையும் தொழுகையையும், தொழுகை அது அடியான் ரப்புக்கு செய்ய வேண்டிய கடமை, ஜகாத் அடியான் அடியார்களுக்கு செய்ய வேண்டிய கடமை என்று அந்த இரண்டு கடமைகளும் ஒன்றோடு ஒன்று இணைக்கப்பட்டதாக அல் குர்ஆனிலே கூறப்படுகின்றதை பார்க்கின்றோம். எனவே அந்த ஜக்காத்துடைய சிறப்பம்சங்கள் என்ன இருக்கின்றன, ஒரு இஸ்லாமிய சமூகத்துக்கு அந்த ஜக்காத்துடைய பங்களிப்பு என்ன என்பது அது ஒரு தனி பாடமாக இருக்கின்றது. அடுத்ததாக அடுத்ததாக நாங்கள் ரமதான் நோன்பை பார்க்கின்ற நேரத்திலே அந்த ரமதான் நோன்பு எவ்வளவு சிறப்பம்சங்களை கொண்டதாக இருக்கின்றது. அல்லாஹு தாலா அதை பற்றி கூறுகின்ற நேரத்திலே ஹதீஸ் குதிசியிலே, ஒரு அடியானுக்கு நான் இன்னென்ன நன்மைகளை நான் இரட்டிப்பாக்கி கொடுக்கின்றேன், ஆனால் நோன்பு அது எனக்குரியது, அதற்குரிய கூலியை நானே கொடுக்கின்றேன் என்று அல்லாஹு தாலா சிறப்பித்து கூறக்கூடிய ஒரு கடமையாக அந்த ரமதானுடைய நோன்பு இருக்கிறதை பார்க்கின்றோம். எனவே அந்த அர்கானுல் ஈமானின் அந்த தொடரிலே ஒரு தொடராக கூறப்பட்டிருக்கின்றன. அதன் அடிப்படையிலே ரமதான் நோன்பை பார்க்கின்றோம். அதற்கு அடுத்ததாக ஹஜ்ஜு, அல்லாஹுடைய ஆலயத்தை தரிசிக்கின்ற அந்த இறுதி கடமையாகிய அந்த தியாகங்கள் நிறைந்த அந்த ஹஜ்ஜு கடமை குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. நாங்கள் வணக்கங்களை பார்க்கின்ற நேரத்தில் கூட ஒரு மனிதன் ரமதான் நோன்பை பூர்த்தி செய்துவிட்டு அதிலே பெறுகின்ற அந்த பயிற்சியும் அந்த பக்குவத்தினோடு அவன் ஹஜ்ஜுக்கு தயாராகின்றதை நாங்கள் பார்க்கின்றோம். அல்லாஹுக்கு நெருங்கியவனாக அவன் ரமதான் மாதத்திலே ஈமானிய பயிற்சிகளை எடுத்துவிட்டு ஒரு மனிதன் ஹஜ்ஜுக்கு தயாராகக்கூடிய நிலையை நாங்கள் பார்க்கின்றோம். எனவே அந்த ரமதானை ஒட்டி வருகின்ற அந்த ஷவ்வால் மாதத்தை நாங்கள் எடுத்து பார்க்கின்ற நேரத்திலே அந்த ஷவ்வால் மாதம் ரமதானையும் ஹஜ்ஜையும் இணக்க இணைக்கக்கூடிய இரு பெரும் கடமைகளை இணைக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கிறதை நாங்கள் பார்க்கின்றோம். ஷவ்வால் மாதத்தை ஷவ்வால் மாதத்தில் தான் நாங்கள் அந்த ரமதான் மாதத்திலே நோன்பை நோற்றுவிட்டு நாங்கள் அல்லாஹுக்கு கீழ்ப்பணிந்து விட்டு அல்லாஹு தாலா எங்களுக்கு அன்பளிப்பாக தந்த அந்த ஈதுல் பித்ரை நாங்கள் கொண்டாடக்கூடிய மாதம் அது ஷவ்வால் மாதமாக இருக்கின்றது. அதை பற்றி அல்லாஹு தாலா கூறுகின்ற போது, வலி துக்மிலுல் இத்தத வலி துகப்பிருல்லாஹ அலா மா ஹதாக்கும் வலஅல்லக்கும் தஷ்குரூன். நீங்கள் அந்த ரமதான் மாதத்தை அல்லாஹு தாலா உங்களுக்கு தந்திருக்கின்ற அந்த குறிப்பிட்ட நாட்களை நீங்கள் பூர்த்தி செய்துவிட்டு, நோன்பை பூர்த்தி செய்துவிட்டு, நீங்கள் அதற்காக அல்லாஹு தாலா உங்களுக்கு அந்த ரமதானிலே தந்த அந்த நேர்வழி, அந்த பக்குவங்கள், அந்த பாக்கியங்களுக்காக நீங்கள் அல்லாஹுவை தக்பீர் செய்ய வேண்டும், அவனுக்கு நன்றி செய்ய வேண்டும் என்று அல்லாஹு தாலா குறிப்பிடுகின்றான். எனவே அந்த பெருநாள் தினம் என்பது ஒரு மனிதனுக்கு ஒரு பெரும் கடமையை நிறைவேற்றதன் பின்னால் அவனுக்கு அன்பளிப்பாக வழங்கப்படக்கூடிய ஒரு சந்தோஷத்துக்குரிய தினமாக இருக்கின்றது. எனவே எங்களுடைய இரண்டு பெருநாள் தினங்களை நாங்கள் எடுத்து பார்க்கின்ற நேரத்திலே இரு பெரும் கடமைகளை நாங்கள் நிறைவேற்றிவிட்டு நாங்கள் சந்தோஷத்தை கொண்டாடுகின்ற தினங்களாக இருப்பதை பார்க்கின்றோம். ஈதுல் ஃபித்ர், அதே போன்று ஈதுல் அல்ஹா. எனவே அந்த பெருநாள் தினங்கள் ஒரு ஈமானிய ஒரு ஈமானிய பயிற்சிகளை பெறுகின்ற, அதிலே சந்தோஷத்தை வெளிப்படுத்துகின்ற தினமாக அல்லாஹு தாலா இந்த தினங்களை தந்திருப்பதை பார்க்கின்றோம். எனவே இந்த ஷவ்வால் மாதத்தை பொறுத்தவரையிலே அந்த ஷவ்வால் மாதம் ரமதானோடு தொடர்பு படுகின்றது. ரமதானிலே நாங்கள் நோன்பு நோற்றுவிட்டு அந்த ஷவ்வால் மாதத்திலே நாங்கள் அல்லாஹுக்கு நன்றி செலுத்துகின்றவர்களாக, தக்பீர் சொன்னவர்களாக அந்த பெருநாளை கொண்டாடுகின்றோம். அதே போன்று அந்த ரமதான் மாதத்தை, அந்த ரமதான் மாதத்திலே நாங்கள் நோட்ட நோன்பை நாங்கள் காலம் பூராக நாங்கள் நோன்பு நோக்க நன்மையை அடைந்து கொள்கின்ற ஒரு மாதமாகவும் இந்த ஷவ்வால் மாதத்தை பார்க்கின்றோம். மன் சாம ரமதான சும்ம அத்பாஹு சித்தம் மின் ஷவ்வால் கான கசியாமி தஹ்ரி. முஸ்லிமிலே வருகின்ற அறிவிப்பிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், ரமதான் மாத நோன்பை நோற்றுவிட்டு அதை தொடர்ந்து யார் ஆறு நாட்கள் ஆறு தினங்கள் ஷவ்வால் மாதத்திலே நோன்பு நோட்கின்றாரோ கான கசியாமி தஹ்ரி, அந்த நோன்பு அது காலம் முழுவதும் நோன்பு நோட்டதற்கு சமனாகின்றது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். எனவே ஷவ்வால் மாதம் அந்த வகையிலும் சிறப்புப்படுகின்றதை பார்க்கின்றோம். அடுத்ததாக நாங்கள் ஹஜ்ஜுடைய மாதங்களை பார்க்கின்ற நேரத்திலே அல்லாஹ் தஆலா கூறுகின்றான், அல் ஹஜ்ஜு அஷ்ஹுரும் மஅலூமாத். ஹஜ் என்பது சில குறிப்பிடப்பட்ட மாதங்களாக இருக்கின்றன. ஃபமன் ஃபரத ஃபீஹின்னல் ஹஜ்ஜ, எவர்கள் அந்த ஹஜ்ஜி மாதத்திலே ஹஜ்ஜிலே ஹஜ்ஜி கடமையை செய்ய எத்தனிக்கின்றாரோ பல ரஃபஸ வலா ஃபுசூக வலா ஜிதால், அங்கு மானக்கேடான காரியங்கள் கூடாது, மோசமான செயல்கள் கூடாது, அங்கு வாக்குவாதம் கூடாது என்று அல்லாஹ் தாலா கூறுகின்றான். எனவே ஹஜ்ஜுடைய மாதங்கள் என்று பார்க்கின்ற நேரத்திலே ஹஜ்ஜுடைய மாதங்கள் மூன்று மாதங்களாக இருக்கின்றன. ஷவ்வால், துல்கஅதா, துல்ஹிஜ்ஜா, இந்த இந்த மூன்று மாதங்களும் ஹஜ்ஜுடைய காலங்களாக இருக்கின்றதை பார்க்கின்றோம். எனவே இந்த ஷவ்வால் மாதம் நாங்கள் ரமதானை நாங்கள் முடித்துவிட்டு நாங்கள் ஹஜ்ஜுக்கு தயாராகின்ற ஒரு மாதமாகவும் இந்த ஷவ்வால் மாதம் இருக்கின்றதை பார்க்கின்றோம். இந்த ஹஜ்ஜுடைய கடமையை பொறுத்தவரையிலே அது ஏறத்தாழ ஐந்தாறு நாட்களாக இருந்தாலும் கூட அதற்குரிய தயார், அதற்குரிய ஏற்பாடு மிகவும் பிரமாண்டமானதாக இருக்கின்றதை பார்க்கின்றோம். இஸ்லாத்திலே அல்லாஹு தாலா அதற்குரிய ஏற்பாட்டை மிகவும் பிரமாண்டமான ஏற்பாடாக வைத்திருக்கின்றதை பார்க்கின்றோம். அந்த நடக்க இருக்கின்ற ஹஜ்ஜு அது ஷவ்வால் மாதத்திலிருந்தே ஒரு மனிதன் ஹஜ்ஜுக்கு தயாராகி வெளிக்கிடுவத வெளிக்கிடுவதற்காக வேண்டி அல்லாஹு தாலா இந்த மாதங்களை நிர்ணயித்திருக்கின்றதை பார்க்கின்றோம். அன்றைய காலங்களிலே ஹஜ்ஜுக்கு செல்வது என்பது இன்று போன்று இலகுவானதாக இருக்கவில்லை. கால்நடையாக ஹஜ்ஜுக்கு செல்வார்கள். அதே போன்று நடந்து செல்வார்கள். அதே போன்று கால்நடைகளிலே பிரயாணித்து செல்வார்கள். உலகத்திலே பல கோணங்களில் இருந்தும் நாலா புறங்களில் இருந்தும் வெகு தொலைவில் இருந்து மனிதர்கள் ஹஜ்ஜுக்கு வருவதாக இருந்தால் அவர்கள் பல மாதங்கள் பிரயாணித்து வர வேண்டி இருக்கின்றது. எனவே அதன் அடிப்படையிலே ஷவ்வால் துல்கஅதா மாதங்களை ஒரு மனிதன் ஹஜ்ஜுக்காக தயாராகி வெளிக்கிட்டு வருகின்ற மாதங்களாக நிர்ணயித்திருக்கின்றதை நாங்கள் பார்க்கின்றோம். எனவே இந்த ஹஜ்ஜுடைய கடமை என்பது ஒரு பிரமாண்டமான ஒரு மகத்தான கடமையாக இருக்கின்றது. ஒரு மனிதன், ஒரு முஸ்லிமாக பிறந்த பிறந்த ஒரு மனிதன் அவன் அந்த ஹஜ்ஜுடைய கடமையை அவன் செய்ய வேண்டும். அவன் ஐந்து நேரங்களும் அவனுடைய தொழுகையிலே அவன் கிப்லாவை முன்னோக்கி தொழுகின்ற அந்த கஅபாவை வாழ்நாளில் ஒரு முறையாவது, உலகத்திலே எந்த மூலை முடுக்கில் இருந்தாலும் ஒரு முறையாவது அந்த அவன் ஐந்து நேரங்களும் தொழுகின்ற அந்த கஅபாவை நோக்கி அவன் ஹஜ்ஜி பயணம் வந்து அந்த கஅபாவை தரிசித்து ஹஜ்ஜை செய்கின்ற கடமையை அல்லாஹு தாலா ஒவ்வொரு முஸ்லிம்களுக்கும் சக்தி பெற்ற ஒவ்வொருவருக்கும் கட்டாயப்படுத்தி இருக்கின்றதை பார்க்கின்றோம். எனவே ஒரு மனிதன் ரமதானை ரமதான் நோன்பு என்கின்ற அந்த கடமையை நிறைவேற்றிவிட்டு அவன் ஐந்தாவது கடமையாகிய ஹஜ்ஜுக்கு தயாராகின்ற அந்த கடமைக்கு தயாராகுவதற்கு அவகாசம் வழங்குகின்ற மாதங்களாக இந்த ஷவ்வால், துல்கஅதா, துல்ஹிஜ்ஜா மாதங்கள் இருக்கின்றதை பார்க்கின்றோம். அல்லாஹ் தாலா அதை பற்றி கூறுகின்ற நேரத்திலே வஅத்தின் பின்னாசி பில் ஹஜ்ஜி, நபியே மனிதர்களுக்கு நீங்கள் ஹஜ்ஜுக்காக வேண்டி நீங்கள் அறிவித்தல் வழங்குங்கள், உத்தரவு வழங்குங்கள். யஅதூக ரிஜாலன், அவர்கள் கால்நடையாக நடந்தவர்களாக வரட்டும். வஅலா குல்லி வாமிரின், அதே போன்று கால்நடைகளிலே அவர்கள் குதிரைகள் ஒட்டகங்களிலே அவர்கள் ஏறி வரட்டும். யஅதீன மின் குல்லி ஃபஜ்ஜின் அமீர், மிகவும் தூரமான ஆழமான பாதைகளில் இருந்து அவர்கள் வரட்டும். லியஷ்ஹது மனாஃபி அலஹும், அவர்களுக்கென்று இருக்கின்ற அந்த பிரயோசனங்களை அவர்கள் அடைந்து கொள்வதற்காக என்று அல்லாஹ் தாலா குறிப்பிடுகின்றான். இந்த ஹஜ்ஜுடைய கடமையை பொறுத்தவரையிலே ஒரு மனிதனுக்கு ஈமானுடைய பாடங்கள் இருக்கின்றது போன்று மறுமையுடைய பிரயோசனங்கள் இருப்பதை போன்றே மறுமையுடைய பிரயோசனங்கள் இருப்பதை போன்றே அவனுக்கு உலகளாவிய பிரயோசனங்களும் இருப்பதாகவும் அல்லாஹ் தாலா குறிப்பிடுகின்றான். ஒரு முஸ்லிமை பொறுத்தவரையிலே அவன் அவனுடைய ஊரிலே இறந்து அந்த ஊரிலே இருந்து மரணிக்க வேண்டும் என்பது கிடையாது. அவன் வாழ்நாளில் ஒரு நாளாவது அவன் கஅபாவை நோக்கி வர வேண்டும். இந்த உலகத்திலே அவன் பயணிக்க வேண்டும். அந்த அந்த வணக்க பயணமாகிய இந்த ஹஜ்ஜுக்கு வருகின்ற நேரத்திலே அவன் அவனுடைய வாழ்க்கையிலே பல விடயங்களை காணுகின்றான். அவன் அதன் மூலமாக பல பிரயோசனங்களை அடைகின்றான். துன்பங்கள் தியாகங்கள் இருப்பது போன்று அவனுக்கு பல பிரயோசனங்கள் இருக்கின்றன. அன்றைய காலங்களிலே ஒரு மனிதன் ஹஜ்ஜு கடமைக்கு வருகின்ற போது அவன் ஹஜ்ஜை நிறைவேற்றுகின்றான். அதே போன்று வியாபாரங்கள் தொழில்கள் அவனுக்கு கிடைக்கின்றன. அவைகளும் அதே போன்று உலகியாவுடைய இறைச்சிகள் இவைகள் எல்லாம் கிடைக்கின்றன என்கின்ற விடயங்களை தப்சீருடைய உலமாக்கள் குறிப்பிடுகின்றார்கள். எனவே ஹஜ்ஜி என்பது ஒரு மனிதனுக்கு பல வகையிலும் பல பிரயோசனங்களை கொண்ட ஒரு வணக்கமாக இருக்கின்றது என்பதை அல்லாஹு தாலா குறிப்பிடுகின்றான். எனவே ஹஜ்ஜி என்பது மிகவும் ஒரு மனிதனுக்கு பலவிதமான ஈமானிய போதனைகளை வழங்கக்கூடிய ஒரு இபாதத்தாக இருக்கின்றது. கொள்கை ரீதியாக, அதே போன்று வணக்க ரீதியாக, அதே போன்று அவனுடைய நடத்தைகளிலே மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சிறந்த ஒரு இபாதத்தாக அந்த ஹஜ் இருக்கின்றது. ஐ அந்த ஐம்பெரும் கடமைகளிலே தொழுகை, நோன்பு, ஜக்காத் இவைகளிலே என்னென்ன விடயங்கள் இருக்கின்றனவோ அவை அனைத்தும் ஒன்றிணைந்ததாக இந்த ஹஜ்ஜிலே காணப்படுகின்றதை நாங்கள் பார்க்கின்றோம். ஹஜ்ஜிலே தொழுகை காணப்படுகின்றது. அதே போன்று சில சந்தர்ப்பங்களிலே நோன்பு பிடிக்க வேண்டிய தேவை வருகின்றது. அதே போன்று பல்ல பலவிதமான வணக்க வழிபாடுகள் கொண்ட ஒரு இபாதத்தாக இந்த ஹஜ்ஜுடைய கடமை காணப்படுகின்றன. எனவே இந்த ஹஜ்ஜி சம்பந்தமாக நாங்கள் படித்து அதிலே எங்களுக்கு இருக்கின்ற அந்த ஈமானிய பாடங்கள், அதிலே இருக்கின்ற நாங்கள் பெற வேண்டிய பாடங்கள், படிப்பினைகளை எதிர்வரும் வகுப்புகளிலே நாங்கள் பார்ப்போம். அத்துடன் நிறைவு செய்து கொள்கின்றேன். வ ஆகிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.